டேஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூர் ஆறாவது பதிப்பு கோவையின் மாபெரும் உணவு திருவிழா ஜனவரி ஐந்தாம் தேதி துவக்கம். ஜனவரி ஐந்து, ஆறு மற்றும் ஏழு மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. கோயம்புத்தூர் மாவட்ட ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் டேஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூர் என்கின்ற மாபெரும் உணவு திருவிழாவில் ஆறாவது பதிப்பு வரும் ஜனவரி ஐந்து, ஆறு மற்றும் ஏழு ஆகிய தேதிகளில் கொடிசியா மைதானத்தில் நடைபெற உள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு இன்று நடைபெற்றது. இதில் சங்கத்தின் தலைவர் திரு கே ஏ ராமசாமி, செயலாளர் திரு பாலச்சந்தர் ராஜு, பொருளாளர் திரு கோவிந்தராஜ் மற்றும் டேஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்வின் தலைவர் திரு டேவிட் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். இந்த உணவு திருவிழா மாலை ஐந்து மணிக்கு தொடங்கி இரவு பத்து முப்பது மணி வரை நடைபெறும். இதில் கோவையை சேர்ந்த நூறு உணவு நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. மொத்தம் நூத்தி அறுபது ஸ்டால்கள் அமைக்கப்பட உள்ளது. இந்த நிகழ்வில் சைவ மற்றும் அசைவ உணவுகள், இனிப்புகள், கார வகைகள், சாட் எனும் துரித உணவு வகைகள், கேக்குகள் மற்றும் ஐஸ்கிரீம் என அனைத்தும் ஒரே இடத்தில் உண்டு மகிழலாம் என திரு கே ஏ ராமசாமி கூறினார். இந்த உணவு திருவிழாவில் அனைத்து ஸ்டால்களில் உள்ள உணவுகளை மக்கள் உண்டு மகிழ வேண்டும் என்பதற்கேற்ப உணவின் அளவு அமைக்கப்பட்டிருக்கும். விலையும் நியாயமாக இருக்கும். இந்த உணவு திருவிழா நிச்சயமாக கோவை மக்களுக்கு புதுவித அனுபவத்தை அளிக்கும். மேலும் இது நிச்சயம் அனைவரின் எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்யும் வகையில் சிறப்பாக நடைபெறும் என்று நாங்கள் நம்புகிறோம் என திரு பாலச்சந்தர் ராஜு கூறினார். டேஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் தலைவர் திரு டேவிட் கூறுகையில், நுழைவு கட்டணம் விலை ரூபாய் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பனிரெண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நுழைவு கட்டணம் கிடையாது. கோயம்புத்தூரில் உள்ள அனைத்து முன்னணி உணவகங்களில் நேரடியாகவும் புக் my show மற்றும் பா இன்சைடர் செயலிகள் மூலமாகவும் டிக்கெட்டுகளை பெறலாம். மூன்று நாட்கள் நடைபெறும் நிகழ்ச்சியின் டிக்கெட்டுகளை நிகழ்ச்சி நடைபெறும் நாட்களில் தினமும் பிற்பகல் இரண்டு மணி முதல் கொடிசியா மைதானத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்றார். திரு கோவிந்தராஜ் கூறுகையில், கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் திரு கிராந்திகுமார் பாடி, கோவை மாநகராட்சி ஆணையர் திரு சிவகுரு பிரபாகரன், கோவை மாநகர காவல் ஆணையர் திரு பாலகிருஷ்ணன், மில்கி மிஸ்ட் டெய் டெய்ரி நிறுவனர் திரு சதீஷ்குமார் ஆகியோர் விழாவை சங்க அதிகாரிகள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் தொடங்கி வைக்க உள்ளனர் என தெரிவித்தார். இந்த நிகழ்வு நடைபெறும் மூன்று நாட்களுக்கு பல பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிரபல பின்னணி பாடகர்கள் ஸ்வேதா மோகன், சைந்தவி சத்யபிரகாஷ் மற்றும் சூப்பர் சிங்கர் புகழ் ஸ்ரீதர் சேனா, ஆசந்த் அரவிந்த தாக்ஷன், நித்யஸ்ரீ ஆகியோர் இசை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் நமது பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளை மயிலாட்டம், சிலம்பாட்டம், பறையாட்டம், பொய்க்கால் குதிரை, கரகாட்டம் போன்ற பல தமிழ் கலாச்சார கலைகளும் இடம்பெற உள்ளது.
எந்த தலை கொஞ்சம் பின்னாடி.
அது போக மெயின் ஸ்பான்சர், பவர் ஸ்பான்சர், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் ஸ்டால்ஸ் கொடுத்துருவோம். ஸோ அவங்களுக்கெல்லாம் ஸ்டால்ஸ் கொடுத்து
கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஹோட்டலியர் அசோசியேஷன் நான் ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருக்கேன். என் நேம் டேவிட் எங்கிள்பர்ட். அஹ் இந்த டேஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூரோட சேர்மனாக இருக்கேன். அஹ் இந்த டேஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூரோட கான்செப்ட் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பெரிய உணவு திருவிழா கோயம்புத்தூரில். இது வரைக்கும் லாஸ்ட்டாக வந்தது வந்து ஒரு செவன்ட்டி தௌசண்ட் பீப்புள்ஸ் இதில் வந்திருக்காங்க, என்ட்ரி உள்ளே ஆயிருக்காங்க. ஸோ இந்த ஈவெண்ட் வந்துட்டு ஃப்ரம் வெளிநாட்டிலேருந்து எடுத்து வந்த ஒரு ஈவெண்ட்டு. இன்னைக்கு வந்து கோயம்புத்தூரில் வந்து ஒரு பெரிய மாபெரும் ஈவெண்ட்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரோட பிக்கஸ்ட் ஈவெண்ட்னு இதை சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த வருஷம் வந்து நம்ம ஒரு ஒன்றரை லட்சம் பேர் பக்கம் எதிர்பார்க்குறோம். இதில் வந்து கலை நிகழ்ச்சிகள், மியூசிக் கான்செப்ட், ஸ்வேதா மோகன் அவங்க வர்றாங்க நம்ம சாட்டர்டே அன்னைக்கு. ஸோ எல்லா டைப் ஆஃப் ஹோட்டல்ஸும் இதில் இருக்குது. ஒரு சின்ன கடை, சின்ன ரெஸ்டாரண்ட்லேருந்து பெரிய multi level restaurant, three star hotels எல்லாருமே இதில் இது பண்ணுறாங்க. Coming January two thousand twenty four five six seven இந்த ப்ரோக்ராம் நடக்குது. டிக்கெட்ஸ் வந்து நாளையிலிருந்து எல்லா ஹோட்டல்ஸ், மேஜர் ஹோட்டல்ஸ்லேயும் கிடைக்கும். ஈவெண்ட் அன்னைக்கு அங்கே மூணு மணிலேருந்து டிக்கெட்ஸ் அவைலபிலிட்டியாக இருக்கும். கார் பார்க்கிங் இதில் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கோம். That's all. Thank you.
வித்தியாசமான உணவு வகைகள்.
உணவுகள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கான்டி ஃபுட் அப்படின்னு சொல்கிறோம்ல, பாஸ்தா, மேக்ரோனி, அப்புறம் பர்கர், பீஸா எல்லாமே வருது.
காஸ்ட் வைஸ் எப்படி இருக்கும்?
காஸ்ட் வைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும் சார். அதாவது குவான்டிட்டியும் காஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது மிஸ்டர் பாலா சொன்ன மாதிரி ஒரே இதில் வந்துட்டு நம்ம எல்லா உணவும் சாப்பிட வைக்கிறதுனால சின்ன சின்ன போர்ஷன்ஸ் எல்லா கடையிலையும் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்.
இப்போ எத்தனை வயசுக்கு கீழே இருக்கிறவங்க? பன்னெண்டு வயசு.
நம்ம பன்னெண்டு வயசு கீழே இருக்கவங்களுக்கு நம்ம ஃப்ரீ பண்ணி தந்துடுறோம் டிக்கெட். பாரம்பரிய ஊர்ல இருக்குங்க, வந்துருவாங்க, ஸ்டால் சமைக்கிறோம். இந்த கொலா புட்டு, அப்புறம் நம்ம இது என்ன சொல்றது,
இப்போ வந்து மில்லட் பேஸ்டாக நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் வந்துருச்சுங்க. ஸோ அந்த மில்லட்ஸ் பேஸ்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் உள்ளே இருக்கும், அதையும் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம்.
சிறுதானிய.
சிறுதானிய உணவுகள். அப்புறம் நீங்கள் அந்த பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் கேட்டீங்க, அது இந்த பறை, சிலம்பாட்டம், ஜமாபு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபில்லர் ஈவெண்ட்ஸாக இடையில கொடுத்துருக்கோம். அதாவது ஒரு ஈவெண்ட், இப்போ மியூசிக் கன்சர்ட் நடக்குன்னு ஒரு பிரேக்கில் அந்த ஒரு பத்து நிமிஷம் ஜமாபு நடக்கும். அப்புறம் அடுத்த பிரேக்கில் ஒரு பத்து நிமிஷம் பறை அந்த இது நடக்கும். இதெல்லாம் பாரம்பரியமாக நடக்கக்கூடிய கலை நிகழ்ச்சிகளையும் இதில் உள்ள கொண்டு வந்திருக்கோம். பாரம்பரிய உணவுகளையும் உள்ள கொண்டு வந்திருக்கோம். அட்வான்ஸ்டு ஃபுட்டுகளையும் பாட்டி ஃபுட்லேருந்து நீங்கள் மில்லட் ஃபுட் வரைக்கும் எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கும். இல்லை எதை மிஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டால் எதுவுமே மிஸ் பண்ண மாட்டீங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே கவர் பண்ணிடுவோம்.
சிக்ஸ் தேர்ட்டில அந்த டென் தேர்ட்டி வரைக்குமே ஸ்மால் ஈவெண்ட்ஸ் போயிட்டே இருக்குங்க. ஸ்டேஜ் வந்து ஃப்ரீயாகவே இருக்காது. மெயின் கான்செப்ட் இருக்கு, இடையில இடையில வந்து உங்களுக்கு அந்த சின்ன சின்ன ஸ்மால் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இருந்துட்டு இருக்கும். சிக்ஸ் தேர்ட்டி ஆரம்பிச்சா டென் தேர்ட்டி வரைக்கும் ப்ரோக்ராம்ஸ் போயிட்டே இருக்கும். ஃபன் இருக்கும், ஃபுட் இருக்கும், ஒரு வந்தால் ஃபுல் என்டர்டைன்மெண்ட் இருக்கும். அந்த மாதிரி அதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம்.